டேய், மீசியும் தாடி வச்சிருக்கலாம் ஆம்பளை இல்லடா. ஆனா அரிகட்ட முட்டை பயலே, போ உங்க அண்ணனை போயிட்டு நாலு செருப்பால் அடி.
நான் தனி அணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய நிலைமை என்னவா இருக்கும்னா, அவ்வளவுதான். அப்படி பயிற்சி தான், 10 ஆண்டுகள் தொடர்ந்து பயிற்சி தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் திமுக எப்படியா ஜெயிச்சாகணுன்ற சூழ்நிலை வரும் இல்லையா? அப்புறம் திமுக மெல்ல நாம் தமிழர் கரைந்து விடும்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலி யார் யார் பார்க்கக்கூடாதுன்னா, நல்ல அரசியலை எடுத்துகிட்டு போகிறோம். இந்த நேரத்தில் இந்த மாதிரி கழுசடிங்களை ஏன் தம்பி பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சினாவே கொஞ்சம் மரியாதையாக பேசுவாங்க, டீசெண்டான அரசியல் பண்ணுவாங்க, யாரையும் வந்து தவறாக பேச மாட்டாங்க, முக்கியமாக கெட்ட வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களும் அந்த காணொலியை பார்க்காதீங்க. என்னடா தம்பி இப்படி பேசுகிற, கொஞ்சம் கூட அறிவில்லையா உனக்கு, அவனுக்கு தான் ஏதோ பேசுகிறானுங்க, நீ அதேமாரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிற அப்படின்னு யாராவது நினைப்பீங்களா? அவங்களும் இந்த காணொலி பார்க்காதீங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்த பற்றி இந்த காணொலி பேச போகிறேன். அதில் ஒருத்தனை மட்டும் வாய்க்கு வந்த மாதிரி பேச போகிறேன். தயவுசெய்து நீங்கள் இந்த காணொலி பார்க்காதீங்க. இந்த விஜய்க்கு முட்டு கொடுக்குற சில தற்குறிங்க இருக்கிறானுங்க. சரி ஓகே, நீ உங்கள் தளபதி என்ன பண்ணாலும் நீ முட்டு கொடுக்குற, அதற்காக ஒரு கட்சி தலைவர், தமிழினத்தின் காவலன், எங்கள் தலைவன், எங்கள் அண்ணன் seeman அவர்களை வந்து கெட்ட வார்த்தையில் பேசக்கூடாது. அப்புறம் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் இடும்பாவனம் கார்த்தி அவர்களையும் தவறாக பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் பேசுகிறதுக்கு அவங்க இறங்கி வந்து பேச முடியாதுல்ல. ஆனால் இருந்தாலும் அவங்கள பின்தொடர என்னை போன்ற தம்பிகளெல்லாம் கோபம் வரும். அப்போது நீ என்ன வேணாலும் வார்த்தை விடுவீங்க, அதெல்லாம் கடந்து போயிடணும் அப்படின்னா முடியாதுல்ல. எங்கள் கட்சியிலே சில பேர் சொல்லுவாங்க, தம்பி அதுங்க ஒரு தருதலைங்க, அதுங்க ஒரு எச்ச, அவனை ஏற்றுக்கிட்ட தலைவன் ஒரு கூத்தாடி, அப்புறம் ஒரு பரதேசி பையன், அவன் வந்து வேஸ்ட்டு, தன்னை பெருமையாக காட்டிக்கின்னு சில விஷயத்தை செய்வான். அப்படி செய்ய போய் தான் அந்த கரூரில் நடந்த சம்பவம். அதெல்லாம் 43 பேர் இறந்துட்டாங்க, அவங்கள விட்டுட்டு ஓடிட்டாங்க. அவனை மாதிரி ஒரு கீழ்த்தரமாக அரசியல் செய்கிற தலைவனும் அந்த கட்சி சார்ந்த தொண்டர்களும் பேசுறதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பேசலாமா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் எவ்வளோ தூரம் இறங்கி பேச முடியுமோ அவ்வளோ தூரம் இறங்கி பேசுகிறானுங்களே, கோபம் நம்மளுக்கு வரும்ல. நீ கருத்து வைப்பா, நீ திமுக முட்டு கொடுக்குறேன்னு சொல்லு, சரி, அதுக்கு ஆதாரத்தோட பேசணுமா இல்லையா? நீ வந்து சாட்டையும் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதிக்கிட்டையும் மூத்திரத்தை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு பேசுறிய, பிடிச்சி கொடுத்தது அடா உங்கள் Vijay குடும்பத்தை சேர்ந்தவங்களா? மீசை வச்சவன் தாடி வச்சவனாம் ஆம்பளையா அப்படின்னு கேட்குறிய. உங்கள் வீட்டு பெண்கள் கதவை தட்டினாங்களா? அவங்க தான் வந்து சொன்னாங்களா? சொல்கிறா ஏண்டா டேய், நீ தான் மீசை வச்சிருக்கிற, உன் வீட்டு குழந்தைய கேளுடா, நான் உனக்கு அப்பாவான்னு, இல்லை உன் மனைவி கேளு, நான் ஆம்பளையான்னு கேளு, கேட்டுங்க வா.
என்னடா வார்த்தை விட்றீங்க? யாருமே பேச மாட்டாங்களா? நாம் தமிழர் கட்சியில் நீ நினைக்கிற மாதிரி சோழனா பையன் மாட்டிக்கிட்டு யார் பேசினாலும் தம்பி தவறாக பேசிடாதீர்கள், கெட்ட வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள், கொஞ்சம் நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த காலம். நீ எந்த மொழியில் பேசுறியோ அந்த மொழியில தான் நாங்களும் பேச முடியும். ஏன்னா அந்த மாதிரி கள சூழ்நிலை, ஏன்னா அந்த மாதிரி கட்டத்தில் கொண்டு வந்து திராவிட கட்சியில் எங்களை விட்டுருக்குது. இந்த கூத்தாடி பின்னாடி போறானுங்க பார்த்தீங்களா, அந்த கூத்தாடிட்டு நாட்டை கொடுக்குறானுங்க பார்த்தீங்களா, அவனுங்களை சொல்லணும். டே நடிக்கிறத தவிர அவனுங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? மக்களையும் வச்சு ஒரு நடத்துறாருல்ல தளபதி, அதனால எத்தனை மக்கள் பயனடைஞ்சாங்க சொல்லு. நீ வந்து Vijay பிறந்த நாளைக்கு பேனா, இந்த நோட்டு, இந்த இனிப்பு இதெல்லாம் கொடுத்துட்டா சேவையாடா? டேய் உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்ற இந்த தற்குறி, மக்களுக்காக தான் நான் வந்தேன்னு சொல்ற தற்குறி, 43 பேர் இறந்தப்ப ஏன்டா புந்து ஓடணும்? அவன் ஆம்பளையா? இல்ல அங்க இறந்தவர்களுக்கு நைட்டு தருமபுரியில மலைகள் மாநாடு நடக்குது, அங்க அண்ணன் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த செய்தி அறிந்த உடனே உடனடியா அந்த கூட்டம் முடிந்த உடனே இரவோடு இரவா காரை பிடிச்சி கிளம்பிட்டாரு கரூருக்கு. ஆனால் இருந்தாலும் நைட்டில் வேணாங்க, கொஞ்சம் விடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லி அண்ணனை சமாதானப்படுத்தி ரூமில் உட்கார வைக்கிறாங்க. விடிஞ்ச உடனே அண்ணன் தூங்காமல் கூட பூந்து ஓடுறாரு, போய் இறந்தவர்களுக்கு மாலை போட்டு அஞ்சலி செலுத்துறாரு. அதுக்கு முன்னாலே அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி போயிட்டாரு. நீ அவர்களை பார்த்து ஆம்பளையா அப்படிங்கிற, அவங்க ஆம்பளை தான். அங்கே இறந்த உடனே அந்த கூட்டத்துக்கு போனாங்க பத்தியா, இறந்தவர்கள் எல்லாத்துக்கும் மாலை போட்டு மரியாதை செலுத்தினாங்க பத்தியா, உயிரை பறி கொடுத்த அந்த குடும்பத்தாருக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க பத்தியா, அவங்க ஆம்பளைடா, விட்டுட்டு ஓடினவன் ஆம்பளையா அப்படின்னு நீ போய் Vijay தான் கேட்கணும், பனையூரில் தான் போய் கேட்கணும். நீ வந்து எங்க அண்ணனுங்களை பார்த்து நீ ஆம்பளையா அப்படின்னு கேட்குற, சொல்றா ஆம்பளையா அப்படின்னு கேட்குறியே, உங்க வீட்டு பெண்களை போய் கேளு, கேளுடா உங்க வீட்டு பெண்களை போய். இல்லை உனக்கு டவுட் வந்தால் கூட்டிட்டு வாடா. எதுக்குடா இப்படி வார்த்தையை விடுறீங்க? இப்போ பார்த்தியா, நீங்கள் பேசுறதுக்கு பதில் கொடுக்குற இடத்துக்கு வந்தோன்னே உங்கள் வீட்டு பெண்கள் என்ன பண்ணுவாங்க? இப்போ அவங்கள பேசுகிற அளவுக்கு கொண்டாந்து விட்றீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா? மீசை வச்சிருந்தா அவன் ஆம்பளையா அப்படின்னு கேட்குற. ஏண்டா டேய் சொட்டை எறம மாட்டு மண்டையா, நீ எங்கேயோ உக்காந்துக்கிட்டு நீ இங்கே பேசுனா நீ பெரிய புடுங்கியாடா. டேய் ஃபஸ்ட்டு உன்னை நீ பார்த்துக்கோ, நீ ஆம்பளையான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிற. இப்போ பிச்சைக்காரர் இருக்கிறான் பார்த்தியா, இப்படி ரோட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க, அது கூட கௌரவமான வேலைடா. தாதகா இருக்கிறதுக்கு பிச்சை எடுக்கிறது கௌரவமான வேலை. இப்போ அங்கே போய் நிறைய பார்த்துட்டு அம்மா தாயே அதாவது தர்மம் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம சில்லறை போடுவோம், சில பேர் வந்து போடாமல் கூட கடந்துருவாங்க. அப்போ போறான் பாரு பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லுவான். இவங்க எடுக்கிறது பிச்சை, ஆனால் பிச்சை போடாதனால போறான் பாரு பிச்சைக்காரம்மா. அதுமாரி நீ மூச்சுக்கு 300 தடவை பொட்டன்ற ஆம்பளையான்ற, அப்போ அதானே நீ. ஏண்டா நீ மீச வச்சிருந்த ஆம்பளையா? உனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குதா? நாம் தமிழ் கட்சி ஆம்பளையா ஆம்பளையா ஆம்பளையான்னு இந்த தாவகாரன் கேட்டுட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாடா அது? வேணா வாங்கடா, கூட்டிகிட்டு வாங்கடா.
கூட்டிகிட்டு வாங்க, நிரூபிச்சு காட்டுறோம். எதுக்கு எடுத்தாலும் அந்த வார்த்தையை விடுறீங்க? பொட்டைன்ற. உங்கள் அம்மா பொட்டை தான்டா. உங்கள் அம்மா பொட்டையாக இருக்கிறதுனால தானே உன்னை பெற்று போட்டுருக்குறாங்க. உன் மனைவி பொட்டை அப்படிங்கிறதுனால தான்டா உன் குழந்தைய உன்னோட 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 உசுரை சுமந்து வெளியில் கொடுக்குறாங்க. பொட்டுன்றது கேவலமாடா. டேய், அவங்கெல்லாம் ரெண்டு பிறவி எடுக்கிறாங்கடா. ஆண்களோட பெண்கள் தான்டா வந்து தெய்வம். நம்ம தமிழ்நாட்டிலேயே பெண் தெய்வம் தான்டா அதிகம். கோமாளிங்களா, இது கூட தெரியாத புரிதல் இல்லாத புண்ணாக்குடா நீங்களாம். எதுக்கு எடுத்தாலும் பொட்டை. பெண்கள்னா அவங்களுக்கு கேவலம். பொட்டை பாடு. டேய், உன்னை பெத்தது ஒரு பொட்டை தானே அவங்க ஆத்தா. அவ்வளோ கேவலமாடா உங்களுக்கு. இன்னொருத்தர் இதில் இவனுங்க கூட தற்குறிங்க. அரசியல் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. டேய், சாக்கடைக்கு பிறந்த கழுசடிங்களா, டேய் எரும மாட்டுக்கு பிறந்த பரதேசி, ஆளையும் அவன் மண்டையும், டே சொட்டை, இதுதான் உனக்கு ரொம்ப ஓவரு. இதுக்கு உனக்கு கீழே வந்து உங்க இங்கே தற்குறி ரசிகர்கள் இருப்பானுங்களே, அவனுங்க வந்து முட்டு கொடுப்பானுங்க. தலைவா பேசு, நீ நல்லா பேசுகிற. இந்த முண்டம் அவன் அவன் பேசுகிற வார்த்தை எல்லாமே ஆபாசமாக பேசிட்டு இருக்கிறான். ஒரு கட்சி தலைவரை ரொம்ப தரைக்குறவாக பேசிட்டு இருக்கிறான். அவன் சம்பவம் செய்கிறான். பேசுங்க நல்லா, seeman பதிலடி கொடுங்க. seeman பேசுகிற அரசியலுக்கு பதிலடி கொடுங்கடா. கனவுக்கு பிறந்த தற்குறிங்களா, உங்கள் அப்பம்மா உங்களை எப்படா பெற்று போட்டாங்க? கற்பனையிலேயே பெற்று போட்டாங்களா? என்னடா ஜென்ம நீங்களா? எத்தனை நாள்டா பொறுமையாக கடந்து போகிறது உங்களை? உங்களுக்கு அரசியல் தான் தெரியல, நாகரீகமாக தெரியல. பேசுறதுக்கு நாம் தமிழ் கட்சியில் ஆள் இல்லை, நம்ம எது வேணாலும் பேசலாம். டேய், அந்த குட்டையிலேருந்து ஊறி வெளியே வந்ததாண்டா நாங்களும் Vijay ரசிகன் தான்டா. இப்போ உசுரா நினச்சிட்டாங்க தளபதி, எங்க பாடுறா உசுரா நினச்சோம். இப்போ நீங்கள்லாம் சேர்ந்து எங்களை தேவையில்லாத வேலையை பார்க்க விட்றீங்க, புரியுதா? இது தேவையில்லாத வேலை. எங்கள் வாயால் விஜயை பொட்டா அவன் இவன் இதெல்லாம் பேச வச்சிடாதன்றேன். எங்களுக்கு உங்கள் தலைவன் என்ன கேவலமாக பேச முடியும்? பேசுறதுனால என்ன ஆக போகுது சொல்லு? பேசுறதுனால என்ன ஆக போகுது? மூத்திரத்தை பிடிச்சி குடிங்கடாங்கிறீங்க. நான் bjp காலில் போனவொடனே அந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற புத்தி வருதா? ஏண்டா அந்த புத்தி வருதா? ஒருவேளை டெல்லிக்கு போய் லிட்டரு கணக்கில் பிடிச்சி குடிச்சிட்டிங்களோ, உங்கள் தொண்டர்கள்லாம் பழக்கி விட்டுட்டீங்களோ, உடனே மூத்திரத்தை குடிங்க. என்னடா உங்களுக்கு டேய் அரசியல் அறிவு இருக்குதா இல்லையாடா? எங்கள் அண்ணன் பேசுகிற அரசியலுக்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குதுன்னா மாற்று கருத்து வை. மரங்களோடு seeman பேசுகிறார், மரத்தை கட்டி பிடிக்கிறான்னு மரத்தை அழிச்சு ஸ்டேஜ் போடுறாரு, மைக் ஸ்டாண்டு வைக்கிறாரு. இவர் ஒரு தலைவனா? மரத்துக்கிட்ட பேசுறாரு, மனுஷங்கிட்ட பேசுன்றாங்க. ஏண்டா கோமாளிங்களா, காடு இல்லைன்னா நாடு இல்லை, இது கூட தெரியாதா? மாட்டுக்கிட்ட பேசுறாரு, மனுஷங்கிட்ட பேச மாட்டாரா அப்படின்னு. காலையில எந்திரிச்சு நீங்க சொல்ற அந்த மூத்திரத்தையாடா பிடிச்சி குடிப்பீங்க? சொல்றா, உங்க வீட்டில் இருக்கிறவங்களா மூத்திரத்தை பிடிச்சி தான் டீ காஃபி போட்டு குடிப்பீங்களாடா? டேய், பால் தேவைடா.
இந்த அறிவு கூட இல்லையா? மாடு இல்லாமல் பால் எப்படி வரும்? பாக்கெட்டு பால் கடையில் காசு கொடுத்தா பாக்கெட்டு பால் வந்துடுது. அதுக்கு எங்கடா மாடுக்குது? ஆந்திராவில் தாண்டா கையேந்துறாங்க. அறிவு இருக்குதா இல்லையா? வார்த்தை மட்டுமே பேசுவீங்களா? ஏண்டா டேஸுக்கு பிறந்தவனுங்களா? பேச வச்சிடாதீங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து பாரு இவ்வளோ ஆபாசமாக ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னு எல்லாம் கம்பு சுற்றுவாங்க. இப்போ எங்கள் கட்சி உறவுல இது தேவையில்லாத பதிவு தம்பி அப்படின்னு தான் போடுவாங்க. தேவையில்லை தேவையில்லை தேவையில்லைன்னு கடந்து போகிறதுனால தான் இப்படி கண்ட மேனிக்கு பெத்து விட்டுறானுங்க. எல்லாம் இங்கே வந்து கத்துறானுங்க. ஒரு அரசியல் ஒரு தலைவன் அவருக்கு நம்ம வந்து அவர் முன்வைக்கிற அரசியலை எதிர்த்து கருத்தாக பேசுவோம் அப்படிலாம் இல்லை. கருத்துனா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா கோமாளி கூட்டவனுங்கெல்லாம் இவனுங்கெல்லாம் கோல பசங்க. கருத்து இல்லாதவன் தான் இதுமாரி அவன் ஒரு கையில் எடுப்பான். 43 பேர் இறந்தப்போ விட்டுட்டு ஓடுறான் அவன் ஆம்பளையான். அந்த 43 பேர்த்துக்கும் போய் மாலை போட்டு கண்ணீரஞ்சலி செலுத்திட்டு வரவர் ஆம்பளை இல்லையா? என்னங்கடா நீங்க? சிபிஐ விசாரணை கூடவே கூடாது, அது bjp வந்து கைக்கூலி. இப்போ சிபிஐ விசாரணை எங்கடா போய் மண்டி போட்டுக்கிறீங்க? அமித்ஷா கிட்ட தாண்டா மண்டி போட்டுருக்கிறீங்க, அவர்கிட்ட தான் மண்டி போட்டுக்கிறீங்க. அவங்க அவங்க சாணத்தை தின்னுங்கடா நீங்களாம். அவ்வளோதான் உங்க அரசியல், சுயநல அரசியல். தன்னை காப்பாற்றிக்க எங்கனாலும் போய்க்கலாம். அஜித் அடிச்சே கொண்டதுக்கு சிபிஐ விசாரணை அது வேஸ்ட்டு, அது கடந்து போயிடும். அது வந்து அந்த நீதி கிடைக்காது. இந்த கேஸை தள்ளி போகிறதுக்கு தான் வந்து அந்த சிபிஐ கிட்ட போகுது. இப்போ உங்கள் கேஸுக்கு எதுக்குடா கரூர் கேஸுக்கு எதுக்குடா சிபிஐ வேணுட்டு ஓடுறீங்க? ஏண்டா இதில் யாரா பொட்ட? இதில் யார் பொட்ட சொல்லு? இந்த வார்த்தையை நானே யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இதுதான் ரொம்ப கேவலமான வார்த்தைனா அதை நீங்கள் வச்சுக்கோங்க. தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க. அப்புறம் புதுசாக நம்மால் ஒருத்தர், அவர் முருகனா, இவனுங்களோட அவர் மோசமாகிறாரு. உங்களோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னா வச்சுக்காங்க, அது பிரச்சனை இல்லை. பொது வழியில பேசுறப்ப இத்தனை நாள் அந்த கட்சியில பயணிச்சிருக்கிற அண்ணன் seeman அவர்கள் அதிமுக திமுக இந்த தேசிய கட்சியெல்லாம் எதிர்த்து சண்டை செஞ்சு நின்றுட்டு இருக்கிறாரு. 15 வருஷமா களத்துல நிற்கிறாரு. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு நான் கேள்வி கேட்குறேன். திமுகலாம் வந்து இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் கரைஞ்சிட்டாங்க. என்ன அடுத்த தேர்தலாம் மட்டும் திமுகவோட கூட்டணி வச்சிருவார் அண்ணன் seeman, அதோட கரைஞ்சிருவாராம். இல்லை நான் வைக்க மாட்டேன், மீண்டும் தனியாக தான் நிற்பேனா நீங்கள் அவ்வளோதான் வேஸ்ட்டு. இப்போ விஜயெல்லாம் வேறு அதிமுக கூட்டணி வச்சுட்டு அவர் உள்ளே போயிடுவார், அவர் ஜெயிச்சிருவார். நீ கடைசி வரலும் பயிற்சி முயற்சியிலே இருங்கன்றாரு. அண்ணா நம்ம பெத்தவங்க பயிற்சி முயற்சி எடுத்ததுனால தான் நாம் பிறந்திருக்கிறோம். அதுவே வந்து முயற்சி எடுக்காமல் வேண்டாம்பா போப்பா அப்படின்னு விட்டுருந்தா நம்ம அந்த பூமியில் வந்திருக்க மாட்டோம். எல்லாத்துக்குமே பயிற்சி முயற்சி தேவை, புரியுதுங்களா? முயற்சி எடுக்கணும்.
நம்ம கண்ட கனவு பலிக்கணும்னா எத்தனை வருடானாலும் சரி நின்று போராடணும். ஏன்னா நம்ம கொள்கை அந்த மாதிரி திராவிடத்தை எதிர்த்து அடிக்கணும், வேற வழி இல்லை. இவனுங்க பணத்து முறையில் ஆடுவானுங்க, அவனுங்களை போட்டு அடிச்சு பொழக்கணும்னா நம்ம சீமானோட படையை வச்சு தான் நம்ம அவனுங்களை சரிக்க முடியும். அதை விட்டுட்டு கூட்டணி போயிடலாம். எனக்கு கூட தான் கோபம் வருது. ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம மாடு மாரி வேலை செய்கிறோம், மக்கள்கிட்ட போய் புரிய வைக்கிறோம். இவங்க உங்களை ஏமாத்துறாங்க, திராவிட கட்சி ஏமாத்துது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து உங்களை அணு அணுவாக கொல்றானுங்க, உங்களுக்கு தெரியாமே கொள்ளையடிக்கிறாங்க. 10 ரூபா அந்த பஸ்ஸில் ஃப்ரீன்னு சொன்னால் உங்ககிட்ட அன்னைக்கு அந்த நாளில் குறைஞ்சது ஒரு 500 ரூபா ஆட்டை போடுவானுங்க. நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளும் ஒரு ரூபா முட்டாய் வாங்கினா கூட அதுக்கு வந்து வரி தான். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் நூதன முறையில் திருடுவானுங்க. இலவசன்னு கொஞ்சமாக கொடுத்துட்டு அவனுக்கு நிறைய ஆட்டையை போடுவாங்க. நம்ம விலைக்கு சொல்கிறோம், அந்த மக்கள் புரிய கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். அதுக்காக நம்ம விட்டுற முடியுமா? மறுபடியும் திராவிட கட்சியில் போய் நம்ம அடிமையாக மாற முடியுமா? நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமா? திமுகவோட கரைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இவனுங்க தான் தற்குறி கண்ட மேனிக்கு பேசுவானுங்க. உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்க. நீங்களே ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு தொழிலில் தோத்துறீங்க, நம்மளுக்கு லாஸ் ஆயிடுது. அத்தோட முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருவீங்களா? நம்ம வாழ்க்கை முடிஞ்சதுன்னு. அடுத்தது போராடணும்ல. நாம் ஒரு தொழில் செய்கிறப்ப அது தோல்வினா அது நம்மளுக்கு வந்து ஒரு பயிற்சி தானே. அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல கோட்டை விட்டோம், நம்மளுக்கு எந்த இடத்துல லாஸ் ஆச்சு, அதெல்லாம் சரி செஞ்சு அடுத்தது இப்போ ஒரு முயற்சி எடுப்போம்ல. அப்போ முயற்சி எடுக்கிறது மட்டும்தான் நாம் தமிழர் கட்சினா என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீங்க? சும்மா அந்த டீ கடை அரசியல் பேசுவாங்களே அதுமாரிலாம் பேசாதீங்க. நாம் தமிழ் கட்சியிலேருந்து இப்படிலாம் வந்து நீங்கள் பேசக்கூடாது, புரியுதா? தடை மாறாதீங்க. அப்படி மாறுற மாதிரி இருந்தால் ஓப்பனாக சொல்லிட்டு போயிருங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, நான் நினச்சி வந்தது வேற, ஏதாவது இப்போ உடனே ஆட்சி பிடிப்பாங்க, நாமளும் உள்ளே போயிடலாம் அப்படின்னு நினச்சி வந்தோம், ஆனால் முடியாது அப்படின்ட்டு வெளியில் போயிருங்க. நாங்கள் போராடிக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உலகத்தில் பிறக்கிறப்பயே இறப்பு கன்ஃபார்மு. அதுக்காக பிறக்காம இருந்துடுறோமா? பிறந்துடுறோம். பிறந்துட்டோம்னு கம்முன்னு இருக்க முடியுமா? வாழணும், வாழ்கிறோம். இப்படி சாதாரண வாழ்க்கையாக போகாமல் அண்ணன் சொல்கிற மாதிரி சாவு தரித்திரமாக இருக்கக்கூடாது, சரித்திரமாக இருக்கணும். அதுக்கு என்ன வழின்னு தான் பார்க்கணும். முயற்சி பண்ணுறதுனால தான் ஐயா காமராஜர், முயற்சி பண்ணதுனால தான் அப்துல் கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் முயற்சி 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 தான். நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வேணும், முயற்சி தான். முயற்சி பண்ணாங்க. போப்பா அடி மெரி வாங்கிட்டு ஏப்பா அதெல்லாம் கத்தணும் அப்படின்னு போயிருந்தா கிடைச்சிருக்காதுல்ல சுதந்திரம். என்னண்ணா நீ ஈழத்தில் நம்ம தலைவன் மக்களுக்காக உயிரை விட்டாரு, முயற்சி தான். உசுரே போனாலும் என் மக்களுக்காக நிற்பேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடுவேன் அப்படின்னாரு. அவரும் என்னால் முடியாதுன்னா பின்வாங்கினாரு. இறுதி மூச்சு வரலும் மக்களுக்காக சண்டை செஞ்சார்ல.
என்னண்ணே இதெல்லாம், எப்படின்னு இதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிக்கிச்சா என்னன்னே தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. இந்த நாம் தமிழ் கட்சியில் பயணிச்சுக்கிட்டு சும்மா அப்படியே இந்த கருத்தை மாற்றி பேசுறது, சும்மா அப்படியே லைட்டாக திருகி விடுறது, இது வந்து இது ஆகாது. நாம் தமிழ் கட்சி ஆகாது. அது பயிற்சி மட்டுமே எடுக்கும், அந்த முயற்சி மட்டுமே எடுக்கும். உங்களால் முடியலைன்னு சொல்லணும், ஒத்துக்காங்க. என்னால் இங்கே தாக்கு பிடிக்க முடியாது, நான் வந்து அதிகாரத்தை நோக்கி போகிறேன், அது குயிக்காக போவேன். நான் வந்து அதிமுக கூட்டணியில் Vijay போகிறான்னா எனக்கு அது பிடிச்சிருக்குதுன்னு போயிருங்கன்றேன். இங்கே இருக்காது, உங்களுக்கான இடம் இது இல்லை, அவ்வளோதான். இந்த தற்குறிங்களை கூட பரவாயில்ல, அவனுங்களுக்கு எதுவுமே தெரியல, ஏதோ உளறான்னு விட்டுறலாம். ஆனால் எல்லாம் தெரிஞ்ச நீங்களே திசை மாதிரி பயணிக்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. உங்கள் கருத்துனா உங்களுக்குள்ளே வச்சுக்கணும். நீங்கள் பயணிக்கிற கட்சி தலைவனே வந்து அது ஆவாது, அது பயிற்சி தான் முயற்சி தான் சொல்கிறத நிறுத்திக்காங்க. அது உங்களால் முடியல, அவ்வளோதான். எங்களால் முடியும். என்னைக்கா இருந்தாலும் இந்த திராவிடத்தை வேரோட அறுப்போம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.